அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மாஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்அன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரில்வானா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். ரவாஹுல் புகாரி. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த சிறப்பான Rabeeunil Awwal மாதத்தில் எம்முடைய ஆயுளை நீடித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தல்வானாக. எமக்கும் எமது சந்ததிகளுக்கும் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய கடமைகளை சரியான முறையிலே நிறைவேற்றவும், ஹபீப் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வஃபாத்தான இந்த மாதத்திலே அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி நடந்து நாளைய கியாமத்தில் அவர்களால் வழங்கப்படக்கூடிய முபாரக்கான கையினால் வழங்கப்படக்கூடிய ஹவுலுல் கௌதர் நீரையும் அருந்தக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களுடைய மேலான ஷபாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தையும் பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தல்வானாக. அன்புக்குரியவர்களே, சிறப்பான Rabeeunil Awwal மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த Rabeeunil Awwal மாதம் என்று சொல்லுகின்ற பொழுது வசந்தத்துடைய மாதம். முழு உலகத்திலேயும் ஹபீப் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை, வாழ்க்கை வழிமுறைகளை, உடைநடை பாவனைகள் அனைத்தையும் ஹுத்துபாக்கள் மூலமாகவும் ஏனைய நிகழ்ச்சி நிரல்கள் மூலமாகவும் பேசப்படக்கூடிய, அதிகமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையில் அந்த உத்தமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் உலகமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக மேலானவர்கள்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த Rabeeunil Awwal மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஹபீப் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிறிஸ்துக்கு பின் 570 தகப்பனார் அப்துல்லாவுக்கு மகனாக தாயார் ஆமினாவுடைய வயிற்றிலிருந்து யானை வருடம் Rabeeunil Awwal மாதம் பிறை 12 திங்கட்கிழமை சுபஹிக்கு கொஞ்சம் முன்னால சஹருடைய நேரம் அல்லது தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே ஏனைய குழந்தைகள் உலகத்திலே பிறப்பதற்கு மாற்றமாக வித்தியாசமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுடைய நிலைப்பாட்டிலே மற்றைய குழந்தைகள் அழுது கொண்டு பிறப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தவர்களாக, கலிமா வரலை ஏகத்துவத்தை காட்டியவர்களாக, தொப்புள் கொடி வெட்டப்பட்டவர்களாக, ஹத்தனா செய்யப்பட்டவர்களாக, முடிக்கு எண்ணெய் போடப்பட்டவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்தனா செய்யப்பட்டவர்களாக உலகத்திலே அவதரிக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அவர்கள் பிறக்கின்ற பொழுது ஹிஜாசுடைய மாநிலம் அப்படியே பிரகாசமாக மாறுகின்றது. அது மட்டுமல்லை, கிஸ்ரா மன்னனுடைய கோட்டையின் தூண்கள் எத்தனைய தூண்கள் அசைந்து போகிறது. இப்படியாக பல இன்னொரு காட்சிகளோடு அவர்கள் உலகத்திலே பிறக்கின்றார்கள், அவதரிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வரலாற்றிலே கூறப்படுகின்றது, 1000 வருடங்களாக பரிஸ் நாட்டிலே நெருப்பு வணங்கிகளால் எரிக்கப்பட்ட நெருப்பு கூட அணைந்து போனது என்று. இப்படியாக ஏராளமான வரலாற்று பின்னணிகளோடு தான் உலகத்திலே ஹபீப் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்களுக்கு சிறு வயதிலே ஹலீமா பிராட்டியார் அவர்களும் அபூலஹபுடைய அடிமை சுவைபா என்ற பெண்ணும் பாலூட்டி இருக்கிறார்கள். அல் அமீன் என்ற பட்டத்தோடு அவர்கள் வளர்கின்றார்கள். சிறு வயதிலே அந்த குறைஷி மக்களிடத்திலே நல்ல பெயரை, நம்பிக்கையானவர் என்ற பெயரை பெற்றுக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 25வது வயதிலே 40 வயது நிரம்பிய ஒரு விதவையான பெண் மக்காவுடைய சீமாட்டி கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 அல்லது 13 மனைமார்கள் இருந்திருக்கிறார்கள். 9 மனைமார்களோடு ஏக காலத்திலே வாழ்க்கை நடத்தியிருக்கின்றார்கள். ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தமாக ஆண் குழந்தைகள் 3 பெண் குழந்தைகள் 4 குழந்தைகள் கிடைக்கப்பெறுகின்றது. அதிலே ஒரு குழந்தை இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய குழந்தை மாத்திரம் மாரியத்துல் கிப்தியா என்ற அடிமைக்கு கிடைக்கிறது. மற்ற 6 குழந்தைகளும் ஹதீஜா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றது. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே 40வது வயதிலே அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கிறது, நுபுவத் கிடைக்கிறது. குர்ஆன் அவர்களுக்கு அந்த ஹிரா மலையிலே அவர்களுக்கு இறங்கப்பெறுகிறது. 51வது வயதிலே உலகத்திலே மிகவும் கஷ்டப்பட்டவர்கள், உஹ்ஃபி துஃபில்லா வலம் துஹ்ஃபாஹத் ஊதி துஃபில்லா வலம் துஉதாஹத், நான் அச்சுறுத்தப்பட்டது போல வேறு யாரும் அச்சுறுத்தப்படவில்லை, நான் நோவிக்கப்பட்டது போல வேறு யாரும் நோவிக்கப்படவில்லை. அந்த அளவு சிரமத்துக்குள்ளான ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா 7 வானங்கள் தாண்டி சித்ரத்துல் முந்தஹா வரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சென்று அதற்கு அப்பால் அவர்களுக்கு போக முடியாது. பல ஆயிரக்கணக்கான திரைகளுக்கு அப்பால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தரிசனத்தை அடைகின்றார்கள். இதுக்குத்தான் மேராஜுடைய பயணம் என்று சொல்கின்றோம். எனவே 51வது வயதிலே அவர்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை எந்த ஒரு நபிமார்களுக்கும் கிடைக்காத சந்தர்ப்பத்தை மற்ற நபிமார்கள் வஹி மூலமாக அல்லது திரைக்கு பின்னாலே தான் அல்லாஹுடன் கதைத்திருக்கிறார்கள். எங்களுடைய கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடன் நேருக்கு நேராக பேசக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கப்பெறுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 53வது வயதிலே தான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. 53வது வயதிலே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். 63வது வயதிலே அந்த மதீனாவிலே ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையடி ஏதுகின்றார்கள். அங்கே வஃபாத்தாகி அங்கே நல்லடக்கம் செய்யப்படுகின்றார்கள். இதுதான் சுருக்கமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவு கண்ணியப்படுத்தினான் என்றால், வரஃபஅனா லக்க திக்ரக், உம்முடைய திருநாமத்தை நாம் உயர்த்தி விட்டோம் என்று சொல்லுகின்றார். அரிசிலே கூட அல்லாஹ்வுடைய பெயருடன் சேர்த்து ஒரு நபியுடைய பெயர் எழுதப்பட்டதென்றால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயராக இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று பொறிக்கப்பட்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அந்த அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தி விட்டார்.
அத்தஹியாத் ஓதினாலும் ஹுத்துபாக்கள் செய்தாலும் எந்த ஒரு கட்டங்களிலையும் கடமையான விடயங்களில் அல்லாஹ்வுடைய பேரோடு சேர்த்து ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஒரு மனிதர் Islam த்துக்குள்ளே நுழைவதென்றாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அங்கே முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்பட வேண்டும். அந்த அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய திருநாமத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தி விட்டார். குர்ஆனிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏனைய நபிமார்களை அழைக்கின்ற பொழுது யா ஆதம், யா இப்ராஹிம், யா தாவூத், யா சுலைமான், யா நூஹ், யா மூசா, யா ஈசா என்றுதான் அழைக்கின்றான். ஆனால் எங்களுடைய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் நாமத்தை இவ்வளவு உயர்த்தி விட்டார் என்றால் எந்த ஒரு இடத்திலேயும் யா முஹம்மது என்று அல்லாஹ் குர்ஆனிலே விழிக்கவில்லை. மற்றைய நபிமார்களை அழைப்பது போன்று அழைக்கவில்லை. யா ஐயுஹர் ரசூல், யா ஐயுஹன் நபியு, யா ஐயுஹல் முத்தஸிர், யா ஐயுஹல் முஸ்ஸம்மில் என்று சிறப்பு பெயர்களை கொண்டுதான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கின்றான். அந்த அளவுக்கு ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருநாமத்தை உயர்த்திருக்கின்றார். கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையிலே ஒரு கட்டத்தில் ஒரு காட்டரபி வந்து அல்லிம்னியா முஹம்மத் கமா அல்லமக்கல்லாஹ், ஏ முஹம்மதே, உங்களுக்கு அல்லாஹ் படித்து தந்தது போல எனக்கும் கற்றுத்தாருங்கள் என்று சொன்ன பொழுது உடனே குர்ஆனுடைய வசனம் இறங்குகின்றது. கண்டித்து லா தஜ்அலு துஆஅக்கும் கதுஆஇர் ரசூல், உங்களுக்கு மத்தியிலே பேர் சொல்லி அழைப்பது போன்று உங்களுடைய ரசூலை நபியை நீங்கள் பேர் சொல்லி அழைக்க வேண்டாம் என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இது பல கட்டங்களிலே, இன்னும் ஒரு கட்டத்திலே இரண்டு பேர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலே சத்தமிட்டு பேசிய பொழுது நபிக்கு முன்னாலே உங்களுடைய சத்தத்தை உயர்த்த வேண்டாம் என்று குர்ஆனுடைய வசனம் வருகின்றது. ஒழுக்கத்தை கற்பிக்கப்படுகின்றது. இப்படியெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய திருநாமத்தை மேலோங்கச் செய்தார். கண்ணியமானவர்களே, இந்த முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலங்களித்தால் அவருடைய மலம் பூமிக்கு மேலாலே தேங்கி நிற்க மாட்டாது. அவருடைய மேனியிலே ஈ கொசு மொய்க்க மாட்டாது. அவர்களுக்கு ஏனைய உலகத்து மனிதர்களுக்கு எஹ்திலாம் ஆகுவது போன்று மணி வெடிய சைத்தானுடைய கோளாறினால் எஹ்திலாமாக மாட்டாது.
அவருடைய மேனியிலிருந்து வடியக்கூடிய வேர்வை கஸ்தூரியை விட மணமானதாக இருக்கும். இப்படியெல்லாம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உடல் ரீதியாகவும் அவரை மிகவும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறார். இப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தப்பட்ட அந்த உத்தமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்மோடு எவ்வளவு உம்மத்தை எவ்வளவு கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால், கடைசி கட்டத்திலே மௌத்துடைய நேரத்திலே கூட உம்மத்துடைய கவலை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு துஆ செய்கின்றார்கள். சந்தோஷத்திலே துள்ளி குதிக்கின்றார்கள். ஆயிஷா, இவ்வளவு சந்தோஷப்படுகின்றீர்களா? யா ரசூலல்லாஹ், உங்களோட நாவால் ஒரு துஆ கிடைத்து விட்டதே என்று நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று கூறிய பொழுது ஹபீப் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷாவே, இதைவிடவும் பல மடங்கு சிறப்புள்ள துவாவை என்னுடைய உம்மத்துக்காக ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செய்கின்றேன் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, நாளைய கியாமத்திலே கூட எமக்காக சுஜூதிலே இருந்து ஷஃபாஅத்தை குப்ரா பெரிய சிபார்சை செய்து செய்து அல்லாஹ்விடத்திலே மண்டாடி மண்டாடி இந்த உம்மத்தினர்களை சொர்க்கத்திலே நுழை வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மண்டாடுவார்கள். எனவே இப்படியெல்லாம் உம்மத்தின் மீது கருணை காட்டக்கூடிய அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவு பின்பற்றுகின்றோம், எந்த அளவு அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடக்கின்றோம் என்பதுதான் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சிறப்பான இந்த Rabeeunil Awwal மாதத்திலே மாத்திரம் அவர்களுடைய புகழாரங்களை பாடுவதோ அல்ல அவருடைய பேச்சுகளை பேசுவதோ மட்டுமல்ல, வருடத்திலே முழு காலத்திலேயும் முழு நாட்களிலும் ஒவ்வொரு செகண்டிலும் நிமிஷங்களிலும் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு, நேசம், பாசம் எம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வேண்டும். அவர்களை பற்றி பேச வேண்டும், புகழாரம் சொல்ல வேண்டும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். எந்த அளவுக்கு என்றால் எங்களோட தாய் தகப்பர்களை விட, நண்பர்களை விட, மனை மக்கள் புள்ளகுட்டிகளை விட, அனைவர்களை விடவும் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியான முறையில் உகப்பு வைக்கவில்லை என்றால், நாங்கள் விரும்ப வேண்டிய முஹப்பத் வைக்கவில்லை என்றால், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பின்பற்றவில்லை என்றால் உண்மையான மோமினாக முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே உண்மையான பற்றுள்ளவர்களாக, உண்மையான நேசம் உள்ளவர்களாக அந்த உத்தமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நாளைய கியாமத்திலும் அவருடைய ஷஃபாத்துகளை பெற்றுக்கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.